Good morning to all. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வீக்கோட ஃபர்ஸ்ட் டே ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட் இண்டெக்ஸ் லெவலோட ஸ்டேட்டஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Nifty அப் ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு. இதை பிரேக் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் அப்சைட் ஆக போகுதுங்க. டவுன் ட்ரெண்டு இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பத்து பிரேக் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து டவுனில் இருக்க போகுது sir. Bank Nifty up trend above ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பாஞ்சு பிரேக் ஆச்சுன்னா மார்க்கெட் அப்சைடுங்க. இதே டவுன் சைடு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி இருபதுங்க. இதை பிரேக் பண்ணுச்சுன்னா டவுன் சைடு ஆக போகுது. இன்னைக்கு மார்க்கெட்டு நல்லா தான் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக செக் பண்ணிட்டு ஓனாக அனலைஸ் பண்ணிட்டு ட்ரேட் பண்ணுங்க. இது என்னோட வியூ. இந்த வியூ எப்படி ஒர்க் ஆகுது, அதனோட ஸ்டேட்டஸ் என்னங்கிறத நான் உங்களுக்கு ஈவினிங் சொல்ல போகிறேன். ட்ரேட் எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க, பேனிக் ஆக வேண்டாம். ஸ்டாப் லாஸ் போட்டு மெயின்டைன் பண்ணுங்க. ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணாதீங்க. லாஸை வந்து உங்களோட கேபிட்டல் என்ன இருக்கோ அதை வந்து ரிஸ்க் எவ்வளோ நீங்களால் எடுக்க முடியுங்கிறத மெயின்டைன் பண்ணுங்க. ஒவ்வொரு ஹேண்ட்லையும் செக் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேட் எடுங்க. அவசரப்பட்டு தப்பாக என்ட்ரி ஆகிட்டு லாஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே லாஸ் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிட்டு லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ண முடியாது. பட் அதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்குது. இருபது நாள் ட்ரேட்னா இருபது நாள் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. ஒரு பன்னெண்டு நாள் சக்ஸஸ் பண்ணலாம், ரெண்டு நாள் நம்மளுக்கு கால் என்ட்ரி கிடைக்காம இருக்கலாம், ஒரு மூணு நாள் ஸ்டாப் லாஸ் கிட்டாலாம். இந்த மாதிரி போச்சுன்னா ஓவராலாக மந்த் எண்டில் நீங்கள் ஒரு ப்ராஃபிட் பொசிஷனில் இருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து டார்கெட் வந்து ஒரு மினிமம் வைங்க. நீங்கள் டார்கெட் சும்மா ஒரு பத்து பாயிண்ட் பன்னெண்டு பாயிண்ட் ஸ்டா டார்கெட் வச்சுட்டு வெளியில் வர்றது, ஸ்டாப் லாஸ்க்கு ஒரு முப்பது பாயிண்ட் மெயின்டைன் பண்ணுறது, இது மாதிரி பண்ணீங்கன்னா ஓவரால் மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ் தான் மீட் பண்ண முடியும். நான் உங்களுக்கு ட்ரேடிங்கோட ஒரு என்ன எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு நாம்ஸ் உங்களுக்கு ஒரு இந்த வீக்கில் நான் உங்களுக்கு பார்ட் ஒன் பார்ட் டூங்கிறத நான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் இதை பாருங்கள். ஈவினிங் வந்து திரும்ப உங்களோட இன்னைக்கு மார்க்கெட் எப்படி ரன் ஆச்சுங்களோட ஃபீட்பேக்கும் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன், அனலைஸ் பண்ணுறேன். நீங்கள் கண்டினியூ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்ட வீடியோ உடனே உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you.